கலைகள் மற்றும் கலாச்சார அலுவல்கள் பற்றிய நாடாளுமன்ற ஒன்றியத்தின் தலைவர் தெரிவு. குருக்கள் மடம் மனித புதைகுழி வழக்கில் திருப்புமுனை. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்படவுள்ள எரிக் மேயர். ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடல். பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான கலைகள் மற்றும் கலாச்சார அலுவல்கள் பற்றிய நாடாளுமன்ற ஒன்றியத்தின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணன் நேற்று தெரிவு செய்யப்பட்டார். ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டார். ஒன்றியத்தின் தலைவராக அவரது பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் மாபலகம முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த த சில்வா அதனை வழிமொழிந்தார். அத்துடன் ஒன்றியத்தின் பிரதி இணைத் தலைவர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான ருவான் மாபலகம, துசாரி ஜெயசிங்க, சுசந்த தொடாவத்த, சுகத் வசந்த த சில்வா மற்றும் நிலந்தி ஹொட்டஹச்சி ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். ஒன்றியத்தின் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூடுவதற்கு எதன்போது தீர்மானிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரண்டாம் திகதி புனித ஹஜ் கடமையை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்திரிகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு வீதியில் குருக்கள் மடம் எனும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட அப்துல் மஜீத், அப்துல் ரவூப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கௌரவ நீதவான் அவர்கள் குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு மன்றுக்கு அறிக்கையிடுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களம், புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், தொல்லியல் திணைக்களம், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், தடயவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகம் என்பன தமது ஆய்வுகளை மேற்கொண்டு குறித்த சந்தேகத்துக்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை முடிவுறுத்தி மன்றுக்கு திட்ட வரைவையும் சமர்ப்பித்தனர். இந்த நிலையில் மன்றுக்கு சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் குறித்த விடயம் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை பெற்று அதனை நீதிமன்றுக்கு அறிவிப்பதற்கு தவணை ஒன்றை வழங்குமாறு மன்றுக்கு தெரிவித்தார். அதன் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் நான்காம் திகதியில் சட்டமா அதிபரினால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைக்கு அமைவாக குறித்த வழக்கானது கிடப்பிலிடப்பட்டது. இந்த பின்னணியிலேயே இந்த வழக்கின் முறைப்பாட்டாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினோராம் திகதியாகிய இன்று குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணியால் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கானது திறந்த மன்றில் அழைக்கப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணிகளின் சமர்ப்பணம் மற்றும் வழக்கேட்டை மிக நுணுக்கமாக ஆராய்ந்த நீதிமன்றமானது முறைப்பாட்டாளரின் முறைப்பாடானது நீதிமுறையாக அணுகப்படாமல் நிலுவையாக உள்ளமையானது நீதியின் பாற்பட்டதல்ல எனும் அடிப்படையில் குறித்த வழக்கை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஓராம் திகதிக்கு தவணையிடுவதாகவும் குறித்த தினத்தில் மன்றில் முன்னிலையாகுமாறு சட்டமா அதிபருக்கும் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்துக்கும் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கும் அறிவித்தல் அனுப்புமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் முறைப்பாட்டாளர் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான முகைமன் காலித், முபராக் மு அஸ்லாம் ஆகியோர் மன்றில் தோன்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலிபோர்னியாவைச் சேர்ந்த எரிக் மேயர் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கான அமெரிக்காவின் அதிவிசேட மற்றும் முழு அதிகாரம் கொண்ட தூதுவராக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியால் இவரது பெயர் செனட் சபையில் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் வெளிநாட்டு சேவை துறையின் சிரேஷ்ட உறுப்பினராக செயற்பட்டுள்ளார். தற்போது இவர் தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான சிரேஷ்ட அதிகாரியாக இந்தியா, ஆப்கானிஸ்தான், இலங்கை, மாலத்தீவு உள்ளிட்ட பதிமூன்று நாடுகளில் நிர்வாகத்தின் கொள்கை முன்னுரிமைகளை ஒருங்கிணைப்பதற்கும் பணியகங்களை மேற்பார்வையிடுவதற்கும் பொறுப்பாளராக செயற்பட்டு வருகின்றார். முன்னதாக நோர்வே, வட மாசிடானியா, கசகஸ்தான், காம்போடியா ஆகிய நாடுகளில் பல்வேறு உயர் பதவிகளில் பணியாற்றியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த தீர்வை வரி கொள்கை செயல்படுத்தப்படுவதனால் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து முப்பது வீதமாக குறைக்க முடிந்துள்ளதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் இந்த நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வதே அரசாங்கத்தின் விருப்பமாகும் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மற்றும் இந்த சவாலான நேரத்தில் நேர்மறையான அம்சங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி புதிய சந்தை அணுகுமுறைகளை அடையாளம் காண அரசாங்கம் மற்றும் தனியார் துறையும் இணைந்து செயற்படுவதன் அவசியம் குறித்து சுட்டிக்காட்டியதுடன் அதற்காக ஒன்றிணைந்து செயல்படுமாறு அனைத்து தரப்பினர்களுக்கும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். காப்போது சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோரும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருப்பது நல்லது என மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார். கராபிட்டிய போதனா வைத்தியசாலையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரோமி ரூபன் இதனை தெரிவித்துள்ளார். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றனர். சித்தியடையாத பிள்ளைகள் இதனை பார்க்கும்போது அவர்கள் மனசோர்வடைகின்றார்கள். எனவே தேர்வில் சித்தியடையாத பிள்ளைகளை அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் எந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களில் இருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றம் அடைகின்றனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான போக்கினை பிள்ளைகளில் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என சிறப்பு மனநல மருத்துவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.